நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எனக்கு முன்பாக பேசிய மரியாதைக்குரிய அண்ணன் சொன்னார் எல்லில் இருக்கிற இராணுவ வீரன் தொடங்கி குரங்கு வரைக்கும் பிச்சை எடுக்குன்னு குரங்கு கையில் ஆட்சி இருந்தால் குரங்கு வரைக்கும் பிச்சை எடுக்க தான் செய்யும் இதைத்தான் குரங்கு கையில் பூமாலை என்று நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் எதுக்காக வாக்கு செலுத்துகிறோம் என்ன நோக்கத்துக்காக வாக்கு செலுத்துகிறோம்னு வாக்காளர்களுக்கும் தெரியலை எதுக்காக வாக்கை வாங்குகிறோம் எதுக்காக எம்எல்ஏ வாங்குகிறோம் எதுக்காக அமைச்சராகணும் அவனுக்கும் தெரியல எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இங்க உள்ள புகுந்திருக்காங்களாம் இந்த முன்னாடி எல்லாம் தினத்தந்தியில பார்க்கும்போது வடநாடுகளிலிருந்து இருந்து கொள்ளையர்கள் தமிழ்நாட்டுக்குள் முப்பத்தி ரெண்டு பேர் புகுந்து விட்டார்கள் அப்படின்னு செய்தி வரும் அது மாதிரி திமுக எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலர்கள் விக்கிரவாண்டிகளை புகுந்திருக்காங்களாம் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் புகுந்திருக்காங்களாம் ஒன்றிய செயலாளர்கள் உள்ள புகுந்திருக்காங்களா முன்னூத்தி இருபத்தி பேர் விளங்கமா விக்கிரவாண்டி இப்ப விக்கிரவாண்டி விக்கிர பாண்டியா மாறிடுச்சு விக்கிர அதை யார் வாங்குறதுக்குன்னு போட்டி நடந்துக்கிட்டு இப்போ யார் வாங்குறது அதிக விலை கொடுத்து தேர்தல் தேதி அறிவித்த உடனே ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலாம்னு சொல்லி திமுக இருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக விளையிடுச்சு அப்படின்னோடனே சூப்பர் நம்ம ஜெயிச்சிடுவோம் ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருங்க குறைச்சிருவோம் ஆனால் அதிமுக தான் களத்தில் இல்லையே போட்டி நமக்கும் பாமகங்க தான் வேற யாரும் வரப்போறது இல்லை அப்படின்னு நாம் தோண கட்சி போட்டி போடுது அப்படின்னோட ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துருங்கப்பா அது சரியாக வராதுப்பா கா ஆட்டத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு அபிநயா புண்ணிய சீமா நிப்பாட்டுறாரு மருத்துவர் ஐயையோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கப்பா பத்தாவது பத்தாவது இருக்காங்க சீமான் பன்னெண்டு நாட்கள் பிரச்சாரம் இங்க வந்துருச்சா இங்க வந்துருச்சு எது வார்த்தை இங்க வந்துருச்சு கடக்குன்னு வந்த உடனே நாலாயிரம் ரூபா அப்படின்னு இருக்காங்க தொடர்ச்சியா மாலையில கூட்டம் காலையில நாம் தமிழகத்துடைய பெரும் பிரச்சாரம் என்னோட ஐயாயிரம் ரூபாய்க்கு மாறி இருக்கிறது இது இன்னும் ஐந்து நாட்களில் பதினஞ்சாயிரம் ரூபாயை தொடும் என்று நம்பப்படுகிறது சீமான காரணம் சொன்னாரு இருபதாயிரம் ரூபாய் ஏத்தி விடாம போக மாட்டேன் இந்த அண்ணாமலை படத்துல போயிட்டு ரஜினிகாந்த் வந்து ஏலம் எடுப்பாரு அப்ப ஒரு ஏலத்தை ஏத்தி விட்டு போயிடுவா ஏலத்தை ஒரு கோடி வண்டியை ஒண்ணு வண்டிய டட்டடாய் கிளம்பிடுவாப்ல அதே மாதிரி இப்ப ஏலத்தை ஏத்தி விடுற வேலையை தான் அண்ணன் சீமான் பாத்துக்கிட்டு இருக்காரு அப்ப நாம் மகிழ்ச்சிக்கு வெல்ற நோக்கம் இல்லையா நோக்கம் இல்லை அறுபத்தஞ்சாயிரம் அதிமுகவுடைய வாக்கம் நாம் கட்சிக்கு தான் விழப்போகிறது நான் கூட கேட்கும் போது என்ன இது அதிமுக தேமுதிக கூட்டணியே இல்லைன்னு சொன்னமே திராவிட கட்சிகளை வீழ்த்து சொன்னமே எதற்காக அதிமுக ஆதரவு என்று நினைத்தேன் அதிமுக எங்ககிட்ட ஆதரவு கொடுப்பதற்கு அவங்களுக்கான உரிமை இருக்கிறது அவங்க எங்களுக்கு நன்றி கடன் பட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னு பதினாலுல ஒத்த பைசா வாங்காம காங்கிரஸ் வீழ்த்த தமிழ்நாட்டில் களமாடிய நாம் கட்சிக்கு வாக்கு செலுத்த அதிமுக தயாராகிருச்சு நேத்து எப்போதும் போல வழக்கம் போல என்ன ஹிமா என்ன கூட்டம் முடிஞ்சவங்க தேநீர் குடிப்பாரு தேநீர் குடிக்கிறதுக்காக பின்னாடி போறோம் அப்போ ஒரு வண்டி ஒரு எக்ஸல் சூப்பர்

பாதந்தாங்கி பழனிச்சாமி என்றும் பர்பி பழனிச்சாமி என்றும் எடப்பாடி பழனிசாமி சும்மாவா முதலமைச்சர் ஆனாரு காலில் விழுந்த முதலமைச்சர் அதுவும் சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் சொல்லி எங்கள் எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் செய்த கேலி செய்த அந்த உதயநிதி ஸ்டாலின் குடும்பத்தை ஓட ஓட விரட்ட சீமானால் மட்டும்தான் முடியும் அதனால மைக்கு நாங்க போட போறோம் சொல்லி முதல் முறையாக அதிமுக கிளை சிலர் கை கொடுத்து போறாரு களம் மாறிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு அதிமுக எங்களுக்கு ஆதரவுங்கிறது அண்டிப்பா அதிமுக நாங்க ஆதரவு கொடுத்துக்கிறோம் சட்டசபையில அதிமுக உடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல நான் கேட்கிறேன் எடப்பாடி ஐயா எங்க சித்தப்பாவுடைய கேள்விக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே எங்க கருப்பசாமி எங்க அண்ணன் சீமான் உள்ள போயிருந்தா நீ நான் கிட்ட சத்திருப்பிய நான் அந்த காட்சியை பார்க்கணும் எனக்கு எம்எல்ஏ எம்பி ஆசை இல்லைங்க எனக்கு எங்க அண்ணனுடைய தளபதியாக சாகர வரைக்கணும் அதான் ஆசை ஆனா ஒரு நாள் எங்க அண்ணன் சீமான சட்டசபைக்குள்ள போகும்போது அந்த ஆயுத எடுத்து படத்துல எங்க ஐயா பாரதிராஜா வருவார் சூரிய அந்த பக்கம் போவாரு அடித்தாலம்டா இது எங்க மாதிரி உள்ள போகணும் உள்ள போய் கேட்கிற கேடிகள் புடிங்கிட்டு இந்த திராவிட கூட்டம் சாகணும் எடப்பாடி பழனிசாமிக்கு டவுசர்ல போயிருச்சான் பிரபாகரன் பிள்ளை சீமானின் தம்பி உள்ள வந்திருந்தா இவர் கள்ளக்குறிச்சி மட்டும்தான் பேசுவாரு அவர் ஸ்டெர்லைட்டை பேசுவார் மீத்தேனா பேசுவார் கச்சத்தீவை பேசுவார் மொழி போறதுல உங்க அப்பா தங்க வரையிலே வராத தங்கவாளத்தை தலை வச்ச வரலாறு அதுக்கு முன்னாடி பெரியார் வரலாறு அதுக்கு முன்னாடி மொழிப்போருக்கு முன்னாடி உள்ள தோல்ச்சியில போறதை அறந்து மருதுவாணில இருந்து ஆரம்பிப்பாரு அழகமுத்து கோடுக்கு போவாரு ராஜராஜ சோழுக்கு போவாரு கரிகாலனுக்கு போவாரு கீழடிக்கு போவாரு கல் தோண்டி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி வாழோடு தோன்றிய குடின்னு எடுத்த அடிப்பாடு செத்துருவனி செத்துருவேன் தினத்தந்தியும் தினமலரையும் படிக்கிற எடப்பாடியை பார்த்து பயப்படுறா ஒரு நாளைக்கு பத்து புத்தகத்தை படிக்கிற நீ படிக்கிறான் சீமானத்துக்கு எடப்பாடி பழனிசாமியோட வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறோம் இடிப்பார இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றான் ஒரு ஆட்சி என்றால் எதிர்த்து பேச ஒரு எதிர்கட்சி இருக்கணும் இவர்கள் இருக்கும்போது எதிர்கட்சி ஆகாதுல டாக்டர் கேள்விகளுக்கு பயந்து போய் எங்களை பார்த்து நெடுக்கி போய் நான் தலைவர் மக நான் கேட்ட கல்விக்கு பதில் சொல்ல முடியாம ஆக அந்த வகையில் கட்ட கட்ட கடந்து எங்களை வெளியடிச்சு விட்டாங்க நாங்கள் ஆளுநர்கிட்ட போய் புகார் சட்டையை கிழிச்சிக்கிட்டு தன்மானம் சுயமரியாதையை பேசின கட்சி சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆளுநர் போய் புகார் குடிச்சு எதுக்கு அதிமுக எங்களை குண்டு கட்டாக தூக்கி போட்டுதுன்னு உனக்கு அதிமுக செஞ்சது நீ இப்போ அதிமுக செய்ய அப்புறம் நீ என்ன தன்மானம் சுயமரியாதை பகுத்தறிவு கட்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு கள்ளக்குறிச்சியில சாராயபுத்த கண்ணு குட்டிக்கு யார் உதவி செய்தது எழுபத்தி வழக்கு இருந்த சின்னத்துறை எப்படி ஊருக்குள்ள நடமாடி இருந்தார் இந்த ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சி மூணு வருஷத்துல எத்தனை பேர் மீது சாராய வியாபாரி மீது குண்ட சட்டம் போடப்பட்டிருக்கிறது கள்ளக்குறிச்சிக்கு உள்ள போன தான் தெரிஞ்சுது அங்க டாஸ்மாக்ல இருந்து பாட்டில் வாங்கி கொடுத்தா வழக்கம் டாஸ்மாக்ல இருந்து ஒரு பத்து பாட்டில் இருபது பாட்டில் வாங்கி வந்து வைப்பாங்க இப்ப பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இவங்களே பாட்டிலுக்கு எத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வாங்குவாங்க அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறது அது வித்தா வழக்கு ஆனா கள்ளச்சாரியை வித்தா கமிஷன் எவ்வளவு ஒரு கண்ணியமான அரசு உலகத்துல இப்படிப்பட்ட அரசை பார்க்க முடியாது அதாவது அவங்க சரக்கு வித்தா வழக்கு கள்ளச்சாரையும் காட்சி வித்தா கமிஷன் கமிஷனை வாங்கிக்கிட்டு அந்த கண்ணு குட்டிய கள்ளச்சாரையும் விற்க வச்சு இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தெட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறான் உலகத்துல சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த ஒரே கட்சி இந்த திராவிட முன்னேற்றம் எவன் அப்பாவுட்டு காசுல காசு இது கோபாலபுரத்து காசா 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 இல்ல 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 ஓங்கோல் கருணாநிதி கதை வசனம் எழுதி சம்பாதித்த ஸ்டாலின் அவர்கள் நடிச்சு நடிச்சு சம்பாதிச்ச சம்பாதிச்ச பதினாலு நம்ம நம்ம வரி வரி உன் என் நான் கட்டுறேன் கட்டுறேன் கிட்ட எப்படி நீ சாராய சாராய குடி சாராயம் குடிச்சதும் நகையை திருட்டு சொல் நகை திரு பண்ணி சொல்லாதீங்க எடை குறைப்பாளர்னு சொல்லுங்க. ரேஷன் கடயில வந்து இது வந்து அலந்து போடும்போது கலவண்ட கலவாணிப்பாய் அரிசி குறைப்பாளர் சக்கரை குறைப்பாளர் 2g ல 1 லட்சத் தர கொल्लेடிச்ச கொल्लेடிச்சனு சொல்லாதீங்க பணம் எடுப்பாளர்னு சொல்லுங்க எங்க டீசன்ட்டா பேசி பழகுங்க என்னங்க நீங்க சுத்த நாரப்பையலா இருக்கீங்க அப்படிங்கறாங்க. எங்க இப்படி ஒரு ஒரு ஆச்சிர மாட்டிக்கிட்டு நீங்க மானத் தமிழர்கள் நேமூரிலே வாழ்கிற நேமூர் என்பது வரலாற்று சிறப்புமிக்க பகுதி நம்மளுடைய மூதாதை நம் கொட்டவையினுடைய சிலை கிடைத்த அந்த கொட்டவை கோவில் இருக்கிற இந்த மண்ணிலே நீங்கள் மாற்றி வாக்களியுங்கள் இது வெளிப்படையாக பேச படையாட்சியும் பரையிறோம் அடத்திய இருக்க தொகுதி சாதியை பேச விரும்பல ஆனாலும் படையாட்சியும் பரகிறோம் அடத்திய இருக்க தொகுதி படையாச்சும் எதுக்கு திமுக ஓட்டு போடணும் ஒரு வார்த்தை ஒரே யாராவது ஒருத்தர் கூட்டம் முடிஞ்ச சொல்லுங்க இந்த படையாட்சியும் பறையரும் அதே மாதிரி அடர்த்தியாக வாழக்கூடிய அந்த பரந்தூர் மண்டில் பதிமூணு கிராமங்கள் அடங்கியிருக்கிறது ஏகநாதபுரம் மொத்தமா படையாட்சி மொத்தமா பறையர் பதிமூணு கிராமங்களையும் மொத்தமாக விமான நிலையத்திற்கு எடுக்கிறது திமுக அரசு உங்கள் சொந்தங்கள் எந்த படையாட்சி சொல்றீங்களோ எந்த பறையர் சொல்றீங்களோ அந்த படையாட்சியும் பறையரும் ஆந்திராவுக்கு போகிறோம் நாங்கள் ஆகதிகளாக என்று சித்தூர் மாவட்ட ஆட்சியரை நோக்கி நடப்பதாக முடிவெடுத்திருக்கிறார்கள் உங்கள் படையாச்சியும் பறையறையும் அங்கே நிலத்திலிருந்து விரட்டுகிற பன்னெண்டு ஏரிகள் பதினாலு குளங்கள் பதினேழு குட்டைகள் ஏக்கர் விவசாய நிலப்பரப்பை அழித்து விமான நிலையம் முடியும் ஆனாலும் அந்த பரந்தூர் விமான அந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் வாக்கு கொடுத்தார் நான் உயிரோடு இருக்கிறவரை நாம் கட்சி இருக்கிறவரை எங்களுடைய பரந்துள்ள ஒரு ஏக்கர்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட்ட கூட எடுக்க முடியாது ஒருத்தன் எரும மாட பூரம் வித்திருக்காங்க வித்துட்டு பத்து லட்ச ரூபா பணம் கிடைச்சிருக்கு நேர ஊர்ல வந்து நல்ல சென்ட்ரலைஸ்ட் ஏசி போட்டு ஒரு கொட்டகை கட்டிருக்கான் ஏன்னா லூசு பயில எரும மாட பூரம் வித்து போட்டு என்னடா கொட்டகை கட்டுறன்னு ஒருத்தன் கேட்டிருக்கான் கிருக்கு எரும மாட வித்துட்டு கொட்டகை கட்டின நானே லூசுன்னா பிளைட்ட பூரா வித்துட்டு ஒரு எரும ஏர்போர்ட் கட்டுதான் அவன் எவ்வளவு பெரிய லூசுன்னு கேட்டிருக்கான் சொந்தமா இந்த நாட்டுக்குன்னு ஒரு ஒரு பிளைட் இல்ல என் ஊர் திருச்சிக்கு போறது ரெண்டு பிளைட் தான் தூத்துக்குடிக்கு போனா ஒரு பிளைட் தான் காலையில முடிஞ்சு சொந்தமா இந்த நாட்டுக்குன்னு விமானம் இல்லை இந்த இந்தியோ ஏர்லைன் செஞ்சா அதை டாட்டா வித்துட்டான் மொத்தத்தையும் வித்தாச்சு இப்போ விட்டுட்டு இவர் அதானி பேர்ல ஏர்போர்ட் கட்டுவதற்கு நம்ம ஆத்தாள மப்பனும் உழைச்சி சம்பாதிச்ச கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலம் அதுல பன்னெண்டு இந்து கோயில் வருது பதினேழு கிறிஸ்தவ கோயில் வருகிறது பள்ளிவாசல் வருகிறது அதுல பல்லவ மன்னன் கட்டிய கோவில் இருக்கிறது நம் பாட்டன் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இருக்குது எல்லாவற்றையும் தாண்டி பல்லவ மன்னன் காலத்தில் கட்ட கம்பவர்மன் கட்ட மன்னன் கட்டிய கம்பன் கால்வாய் என்கிற எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கால்வாய் இருக்கிறது அந்த கால்வாயில் ஏழு கிலோமீட்டர் வெட்டி அந்த ஏழு கிலோமீட்டர்ல ரன்வே போற உலகத்தில் முட்டாளுக்கு இந்த மூளை அளவு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அதுல முப்பது கிராம் இருக்கக்கூடிய முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான் இதுல இந்தியாவை காக்க ஸ்டாலின் அதாவது சொல்லுவாங்க ஒருத்தனுக்கு கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையா வான ஏறி வைகுண்டம் போனான் ஒருத்தனுக்கு எந்திரிச்சி அடிக்க முடியலையா அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேட்க அறுக்க மாட்டான் கையில் ஐம்பது பம்மனு வளாம் தமிழ்நாட்டிலே ஒழுங்கு ஆட்சி செய்ய முடியல மூன்றாண்டு ஆட்சியில் நக்கிட்டு போயிடுச்சு இதுல இந்த வகையில் இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் டா தலைவர் பகல் சொல்ல இந்த வாய் இந்த வாய் இருக்குல்ல இந்த வாய் சொல்லுவாங்க அந்த அந்த மாதிரி நமக்கு நாமே

உயார குண்டையாம் தாளம் உள்ளே பார்த்தால் ஈரும் வேணும் அதான் திராவிட மாறலாச்சு ஒய்யார குண்டையா தாளம் உள்ளே உள்ள பார்த்தா ஈரும் வேணும் எட்டு லட்சம் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு என்ன மண்ணாங்குட்டிக்கு என்ன மயிலாடுதுறைக்கு எங்க கேக்குற வச்சுக்கோ எங்க என்ன மயிலுக்கு மயில் மயில் என்ன மயிலுக்கு

சீமான்ண்ட வரும்போது நான் ஒரு பப்பி மாதிரி வந்தேன் பப்பி எனக்கு பேச தெரியாது எழுத தெரியாது எங்க ஊர்லயே சத்தியமா சொல்றேன் என் ஊர்லயே நான் தாங்க அமைதியான புள்ளை நீங்க நம்புறீங்களா அப்போ அவன் எவ்வளோ காவலி பிள்ளை எங்க ஊர்ல இருப்பா கிடைக்காது உண்மையிலே எங்க ஊர்ல நான் தான் அமைதியான பிள்ளை எங்க தங்கமான புல்ல அப்படிம்பாங்க எங்கூர்ல எங்க கேளுங்க தெற்க தென்காசி மாவட்டம் வீராணத்திலேயே தூத்துக்குடி மாவட்டம் இழுப்புக்கூடத்துல போய் கேளுங்க அமைதியான புள்ள வாங்க அமைதியான பிள்ளையே புழுவை பூனையை அடிச்சா அது புளியா மாறுவது போல செந்தமனன் சீமான் இந்த பதினாலு ஆண்டுகளில் சாட்டை என்கிற இந்த ப்ராடக்டை பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்கிறார் அப்படித்தான் காளியமாலை அப்படித்தான் ஜெனிஃபரை அப்படித்தான் அபிநயாவை அப்படித்தான் ஹிமாயின் கபீரை அப்படித்தான் என்னன் தேவாவை அப்படித்தான் பாக்கியராசனை அப்படித்தான் இடுமாவனம் கார்த்திகை அப்படித்தான் அபுபக்கர் சித்திக்கை அப்படித்தான் எங்களுடைய எங்களுடைய ஒவ்வொரு சீமான் உருவாக்கிறார் கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாது ஸ்டாலினுக்கு பிறகு ஸ்டாலினே கிடையாது உதவி பிறகு உதவி ஸ்டாலின் கிடையாது ஆனால் சீமான் இருக்கும் போது லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே அங்கீகாரம் பெற்று அங்கீகாரம் பெற்று நாங்கள் வந்திருக்கிறோம் அருமை மக்களே படையாட்சி பரையரும் ஒன்று சேர்ந்து நிக்கிற ஒரே கூட்டம் அது நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் மட்டும்தான் எங்களுக்கு சாதி கிடையாது சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று நிற்கிற ஒரே தலைவன் எங்களுடைய உயிரண்ணன் செந்தமிரன் சீமான் மட்டும்தான் அவனுடைய கரங்களை வலுப்படுத்த இந்த உண்மைக்கு நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த மைக்கு ஒரு வாக்கை செலுத்துங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் கட்சியில் இணைவதற்கான